என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டுக்கு முன்னாடி இந்த மாபெரும் தவறை தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. காரணம் என்னென்னா, உங்கள் வாழ்க்கையை இந்த வருஷத்தையே வருஷம் முழுவதும் கடக்கிறத கெடுத்துரும். இந்த தவறை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களால் முன்னேறவே முடியாது. அது என்ன தவறு என்பதை இந்த வீடியோ முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த சொல்லலாம் சாய்ராம். என்னுடைய வீடியோ நிறைய இங்கிலீஷில் வருதுன்னு சொல்கிறாங்க. நான் இங்கிலீஷில் போடல சாய்ராம். அது யூடியூப்லேயே அந்த இங்கிலீஷில் டிரான்ஸ்லேஷன் பண்ணி பா போடுறாங்க.
Devotee offering one hundred one rupees and the one placing a crown of gold and diamonds on his head as equals.
அதுதான் உண்மை. அதை நீங்கள் மாற்றணுன்னா இப்போ ஒரு வீடியோ வரும் பாருங்கள். அந்த வீடியோவில் எப்படி மாற்றணுன்றதை நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன்.
That is our set.
முதல்ல நான் எங்கள் வீடியோ ஓடிக்கினே இருக்கும்போது ஸ்டாப் பண்ணுங்கள். ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு மேலே ஒரு கியர் ஐக்கான் மாதிரி இருக்கும் ரவுண்டாக. அதை டச் பண்ணிங்கன்னா நிறைய இது வரும். அதில் வந்து ஆடியோ ட்ராக்கு, ஆடியோ ட்ராக்கில் கை வச்சிங்கன்னா தமிழ்னு கேட்கும். தமிழை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தமிழில் வரும். ஏன்னா நிறைய பேர் இங்கிலீஷில் போகிறதுனால சாயனா எங்களுக்கு புரியலன்றீங்க.
எனவே தான் நான் அதை பற்றிலாம் வீடியோ போடுறதில்ல.
நான் இங்கிலீஷில் போடல சாய்ராம்.
எனக்கு தெரியாமல் இல்லை சாய்ராம்.
கண்டிப்பாக அது மாற்றுறதுக்கான எளிய வழி அது.
ட்விட்டரில் என்ன நடந்தாலும் நமக்கு உடனடியாக
பார்த்துக்குங்க, பயன்படுத்தி கொள்ளுங்கள். என்ன பண்ணக்கூடாது தவறு இந்த புத்தாண்டு தொடங்கும் போது நாம் இந்த தவறை என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு உதாரணம் மட்டும் நான் சொல்கிறேன் சாய்ராம். ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. பண்ணிவிட்டு, சாயனா இந்த வருஷமே எனக்கு வந்து ஒரு முன்னேற்றமே இருக்காது சாயனா, என்னடா வருஷம் தொடங்கவே இல்லை, அதுக்காட்டியும் முன்னேற்றம் இருக்காதுன்னு இவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்களே, என்ன தான் சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியலையே சாய்ராம். இன்னும் வருஷமே தொடங்கலை, ஒரு முன்னேற்றம் கூட இல்லைன்றீங்களேண்ணா. ஆமாம் சாய்ராம், இந்த வருஷம் நான் முன்னேற்றம் இல்லாததுக்கு நான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இந்த வருஷமும் நான் அப்படியே தான் இருப்பேன். எதை வச்சு சாய்ராம் சொல்கிறீங்கன்னா, இவங்க இந்த ஆண்டு பலன் சொல்லி ராசி பலன் சொல்லுவாங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யாருக்கு நல்ல ஆண்டாக இருக்கும்னு சொல்லி நிறைய ஜோசியக்காரங்களாம் நிறைய யூடியூப்பில், செய்தியில், டிவிலாம் பார்க்கணும்ல. அதில் இவங்களது இல்லையாம், இவங்களது ரொம்ப கம்மியாக இருக்காம். அதனால் இவங்க ராசி வந்து முன்னேற முடியாது, இவங்க எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி அவங்கள ஒரு என்ன சொல்கிறது பயமுத்துற மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க. அவங்கள அப்படி பயமுத்துற மாதிரி அந்த நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. ஜோசியத்தை பார்த்துருக்குறாங்க, டிவி யூடியூப்பில் பார்த்துருக்குறாங்க, படிச்சிருக்கிறாங்க. அவங்க ராசி இந்த வருஷம் ஒரு முன்னேற்றம் இல்லாத ராசியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தகவல் தெரிஞ்சதுனால அவங்க அதை பற்றி மனசு கவலையாகிட்டு இருக்காங்க. உண்மையிலே எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது சாய்ராம். இது எப்படி அவங்க அப்படி நம்புகிறாங்கன்னே எனக்கு தெரியல. தயவு செஞ்சு நீங்கள் நம்மளோட சாய் பக்தர்கள் யாராவது இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எந்த ராசிக்கு நல்ல ராசியாக இருக்கும், எந்த ராசிக்கு கெட்ட ராசியாக இருக்கும் அப்படின்ற தகவலை தயவு செஞ்சு பார்த்துடாதீங்க. அப்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மனசில் நல்ல விஷயம் போய் பதியாது. கெட்ட ராசியா, ஐயோ நம்ம இந்த ராசியிலேயே நம்ம முன்னேற முடியாது என்பதே உங்கள் வருஷத்தில் முடிவிலேயே ஆரம்பத்திலேயே உங்களுக்கு மனசில் பதிய வச்சிடுறாங்க. எனவே தான் நான் சொல்வேன், அந்த மாதிரி விஷயத்தை பார்க்கறத தவிர்த்துருங்க. கடவுள் இருக்கிறார், சத்குரு இருக்கிறார், அவர் நமக்கு எல்லா ராசியும் சரி பண்ணி கொடுப்பார். நமக்கு சரியே இல்லைன்னா கூட அதை சரி பண்ணி கொடுக்கக்கூடியவர் தானே அவர். ராசி பிரகாரம் தான் நம்ம வாழ்க்கை வாழணும்னா கடவுள்லாம் நமக்கு தேவையே இல்லைல்ல. கடவுள் நமக்கு தேவையில்லை.
கட்டங்களை நம்பினால் கண்டிப்பாக உன் தலையெழுத்து மாறாது. கடவுளை நம்பினால் உன்னுடைய தலையெழுத்து கண்டிப்பாக மாறும். எனவே யாருமே தயவு செஞ்சு இந்த ஆண்டு பலன் ராசி பலன் பாருங்களேன், இதில் ஆண்டு பலன் பார்ப்பாங்க, அப்புறம் தின பலன் பார்ப்பாங்க, வார பலன் பார்ப்பாங்க, அப்புறம் மாத பலன் பார்ப்பாங்க, தமிழ் மாத பலன், இப்படி ஒவ்வொருத்துக்கும் அந்த ஜோசியம் ஜாதகம் போட்டு பார்த்து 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 வாழ்க்கையில் முன்னேறாமல் போயிடுவீங்க. இந்த ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லாக நடக்க போகிற நிகழ்ச்சியை நம்மளுடைய ஜாதகம் நமக்கு முன்னாடியே சொல்லிடுச்சுன்னா நாமெல்லாம் கடவுள்லாம் நமக்கு எதுக்கு? உண்மையிலே கடவுள்லாம் நமக்கு எதுக்கு? தயவு செஞ்சு நீங்கள் அந்த மாதிரி ராசி பலன் பக்கம் கூட திரும்பி பார்த்துறாதீங்க. இந்த ஜாதகம் ஜோசியம் இந்த பக்கம் கூட திரும்பி பார்த்துறாதீங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு நாலு விஷயம் சொல்லுவாங்க, இந்த ராசியில் நல்லா ஹோஹோன்னு இருக்குன்னு. நீங்கள் அடுத்த வருஷம் அந்த ராசிக்காரங்களை கேளுங்களேன், அட போயா போன வருஷமே நல்லா இருந்த போது இந்த வருஷம் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. உண்மையான உழைப்பு, நேர்மையான உழைப்பு, கடவுளோட அனுகிரகம் ப்ளஸ் நாம் செய்கின்ற நல்ல செயல், இதுதான் ஒரு மனுஷனை உயர்த்தி செல்லுமே தவிர மற்ற எந்த செயலுமே உயர்த்தி செல்லாது. எனவே நம்மளுடைய சாய் பக்தர்கள் இந்த தவறை செஞ்சு போய் வம்பில் மாட்டிக்க வேண்டாம். உங்கள் மனசுக்குள்ளே ஒரு நெகட்டிவான எண்ணத்தை நீங்கள் உருவாக்கிக்க வேண்டாம். இந்த வருடம் நீங்கள் எல்லோரும் முன்னேறுவீங்க, அதுக்கான எல்லா ராசிக்காரர்களும் முன்னேறுவார்கள். அதற்கான உழைப்பை நீங்கள் செலுத்துங்க. கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு அதுக்கான பலனை கொடுப்பார் சாய்ராம். எனவே அடுத்த ஒரு மணி நேரத்தில் நமக்கு என்ன நடக்கும் சாய்ராம்? இப்போ நம்ம அடுத்த ஒரு மணி நேரம் என்ன நடக்குன்றதை நம்மளால் கணிக்கவே முடியாது. நாம் எதுக்கு அடுத்த வருஷத்தை பற்றி இப்பயே நாம் தெரிஞ்சுக்கின்னு தெரிஞ்சிக்கவே வேண்டாம். கடவுள் முழுமையாக நம்பலாம். அவர் நமக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பான்ற நம்பிக்கையோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை சிறப்பாக தொடங்குங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை தருவார். ஜாதகம் ஜோசியம் ஜா அந்த இந்த பக்கம் போயிட்டு மனசை உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. அதான் நான் சொல்ல வேண்டிய முதல் கடமையாக இருக்கும். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையணும்னு சொல்லி நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் அன்னைக்கு புதன்கிழமை நைட்டு பன்னெண்டு மணிக்கு குழந்தைங்களோட எல்லாரும் கேக் கட் பண்ணி சந்தோஷமாக கொண்டாடுவோம். அடுத்த நாள் பாபாவுக்கு வியாழக்கிழமை வரதுனால அன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம கோயில் திறந்துருக்கோம் சார். கோயில் மூட முடியாது, மூடவும் மாட்டோம். அன்றைக்கி மதியானம் அன்னதானம் இருக்குது, ஈவினிங் அன்னதானம் இருக்குது. ரெண்டு வேளை அன்னதானம் சிறப்பாக நடைபெறும் சாய்ராம். நீங்கள் அனைவரும் வந்து பாபாவோட அருள் ஆசையை பெற்றுக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையணும்னு சொல்லி நாம் எல்லாருமே பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். நமக்கு இருக்கிற எல்லா துன்பங்களும் விலகி சந்தோஷத்தை அப்பா கொடுப்பார் சாய்ராம். கண்டிப்பாக அப்பா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தருவார். எனவே நான் சொன்னதை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்பா உங்களை காப்பாற்றுவார். ஓம் சாய்ராம்.